காங்கிரசை கூட்டணிக்குள் கொண்டுவரும் முயற்சியில் ஈடுபட்டுள்ள தவெக ஐம்பது சீட்டுகள் கொடுக்க முன்வந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கமிஷன் மாடல் அரசை வீழ்த்தி தமிழகத்தின் கனவு பாதையை கட்டமைக்கும் அதிமுக ஆட்சியை இரண்டாயிரத்து இருபத்தாறில் நிறுவ மக்கள் தீர்மானித்துவிட்டனர். எத்தனை விளம்பரங்கள், பொய்கள், அவதூறுகளை திமுக அள்ளி வீசினாலும் மக்களின் திடமான முடிவை மாற்ற முடியாது என பழனிசாமி கூறினார்.
சிவகங்கை மாவட்டம் கீழடியில் பதினொன்றாம் கட்ட அகழாய்வு நடத்த மத்திய அரசு அனுமதி வழங்கியுள்ளது. ஜனவரியில் திறந்தவெளி அருங்காட்சியகம் திறந்த பின் அகழாய்வு பணிகள் துவங்க உள்ளன. தமிழகம் முழுவதும் உயர்ரக கஞ்சா சப்ளை செய்ததோடு அதை இலங்கைக்கும் கடத்திய பெண் தாதா காடே ரேணுகா ஆந்திராவில் கைது செய்யப்பட்டார். இந்தியா இலங்கை இடையிலான நான்காவது டி டுவெண்டி மகளிர் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா முப்பது ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. ஐந்து போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடரில் நான்குக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் இந்தியா முன்னிலையில் உள்ளது.